இப்போ தூக்கு தூக்கு, பொறுமையா பொறுமையா தூக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணி தூக்க.
இந்த கையே
தூக்கு தூக்கு தூக்கு. அந்த மாதிரி டெய்லி வீட்டில் பண்ணலாம் இல்லை? நான் கேட்குறேன்.
பண்ணுறேன்.
பண்ணுவார்
பண்ணணும்னா வராது விழுகிறதுக்கு நீ அப்பப்போ பண்ணணும்.
பண்ணுவார்.
பண்ணிட்டு சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு ஒத்தரம் தரணும்.
ஆ ஆ
ம்.
நான் என்ன தரணும்னா தேய்ச்சி விடுங்க.
ஆ.
தேய்ச்சி டெய்லி அது மாதிரி ஒத்தரம் கொடுத்துட்டு தூக்கு, ஆட்டோமேட்டிக் வந்துடும் போகிறேன்.
சரி
காலைல அவரே ரெண்டு கையும் சேர்த்து இது பண்ணுவார்.
அதே மாதிரி தூக்கணும். தூக்கணும் நரம் என்ன உங்களுக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் செத்து நிற்கும்ல, தூக்கிறதுனால ஒட்டிக்கிட்டு சதையில அதை தூக்குனா தான் கொஞ்சம் பிரிய வரும் அதுக்கு.
ம். 10 வருஷமா ஐயா எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் பண்ற
எங்களுக்கு நாங்கள் வீட்டில் சாப்பாடே செய்ய மாட்டோம். அவர் கொடுக்கறத சாப்பிட்டு நாங்கள் எப்போ வேணாலும் செய்து கொடுப்பாரு.
சோறெல்லாம் எப்பவுமே வத்தாதிப்பா.
வந்து என்ன வேணும்னு கேட்பாரு. அப்புறம் அரிசி கொடுப்பாரு. அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். நான் மட்டும்தான் வேலைக்கு போகிறேன். நான் வாடகை கொடுக்கணும், நான் எதுவும் வாங்க முடியாது. இதை வச்சு சாப்பிட்டுட்டு.
ஐயா உங்களுக்கு அரிசி கொடுத்து உதவி பண்றாரா?
ம்.
எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
10 வருஷமா
எப்படி இருக்கு ஐயா கிட்ட வந்தோனே?
நல்லா இருக்கு.
உங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்கு?
ம். பரவாயில்ல.
ஐயா உங்களுக்கு உதவி பண்றாரா? என்னென்ன உதவி பண்ணிருக்காரு?
உதவி பண்ணுவார். சாப்பாடு கொடுப்பாரு, புடவை கொடுத்துருக்காரு, ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காரு, அரிசி கொடுத்துருக்காரு.
அவரால முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்ணி உதவி பண்றாரா?
ம். ம். ஆ, பார்த்தாரு.
வா சொல்லிட்டு இப்போ போய் கடையில் இதில் வாங்கினா அப்புறம் அவர் பேச விட மாட்டேன். யார் கட்டி ஒன்று போதுமா உனக்கு?
மிச்சம்
நான் இருக்க வரைக்கும் என்னால் முடியும் தரேன். என்ன சொல்லிட்டு கடையில் வாங்காத, என்னால் முடிஞ்ச நான் தரேன், நான் இருக்க வரைக்கும் தரேன்.
அவங்க போறாங்கல்ல,
சரி
வர வர நிறைய கேள்வி கேட்குறீங்களா?
என்ன கண்ணு கலங்குது இதுக்கு அழுகாத.
சரி
நான் இருக்கிறேன், என்னால் எனக்கு மூச்சு இருக்க வரைக்கும் உனக்கு அரிசி சப்ளை பண்ணுறேன், அவ்வளோதான்.
நிறைய கேள்வி கேட்குறீங்க.
போ, நீ போய் வா, கடையில் வாங்காதம்மா. சோத்துக்கு அழுகக்கூடாது. நான் தரேன்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு நான் தரேன். போ போங்க, சாப்பாடு சாப்பிடுங்க. இல்லை ஒரு அனுப்பிச்சு கூப்பிட்றாங்க வயசானவங்களை முன்னாடி அனுப்பிச்சு. சரி சரி சரி.
அதான் உட்காருங்க உட்காருங்க.
சார் முன்னாடி போடு, சார் முன்னாடி போடு.
உட்காருங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்கேருந்து வரீங்க?
மயிலாப்பூர் நகர்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கை இந்த இடமும் அந்த கால் மட்டும் வலியா இருக்குன்றாங்க.
ஆ
நடக்க முடியல, மரத்துக்கிட்டு இருக்கு.
ஆ
மரத்துக்கிட்டு இருக்கு. கால் சும்மாவே இருக்காது.
கரெக்டு தான், வயசாயிடுச்சுனாலும் அப்படிதான் இருக்கும்.
செருப்பு போட்டாங்க
என்ன பண்ணுது கை, என்ன பண்ணுது தெரியல.
கை மேலே மரத்துக்கிட்டு இருக்கு.
ஆ
மடுத்துக்கிட்டு இருக்காப்பா.
ரத்த ஓட்டம் தான் நான் மறுக்காது உனக்கு. நான் தான் அப்பவே சொன்னேன், ரத்த ஓட்டம் வேணும் இல்லை, ரத்த ஓட்டம் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? ஏத்தா மருத்த மாதிரி தான் ஒரு ரத்த ஓட்டம் இல்லைன்னா இனிமேல் சாப்பிட முடியுமா? முன்ன சாப்பாடுலாம் சாப்பிட முடியுமா? சொல்லு, என்னத்தா முன்ன சாப்பாடு சாப்பிட முடியுமா? முடியாது. ஆ என்ன பண்ணுது?
கால் படுது எடுக்க சொல்றாங்க.
கால் படுது.
பாட்டு என் காலை கூட மிச்சோட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் இப்போ பாரு, மடிக்கு பாரு, எப்படி பாரு, எப்படி இருக்குது? வாய்க்கிறேன்னு சொல்லுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ கேட்டியாமா? என்ன பேச மாட்டீங்க? நல்லா கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கொடுங்க, சாப்பிட்டோம். இந்த மாதிரி எண்ணெய், கடுகு எண்ணெய், பூண்டு, மஞ்சள் தூள் போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி தேய்ச்சிட்டு தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு சூடு பண்ணி ஊற்றணும் கொடுங்க.
சரி சரி.
ஒட்டி விழுந்த மாதிரி வருது கீழே.
கீழே விழுந்தீங்களா?
விழுந்தீங்க தானே?
விழுந்துட்டீங்களா?
இல்லையே.
இப்போ இல்லை, நாளாச்சு.
கீழே விழுந்திருக்கியான்னு கேக்குறாங்க.
இல்லைங்க.
இப்போ இல்லத்தா.
ஏன் 2 நாளைக்கு முன்னாடி விழுந்துட்டியே?
ஆ அதான் ஆமாம், 2 நாளுக்கு முன்னாடி
ஆ எப்படி இல்லைன்னு சொன்னீங்க. இப்போதைக்கு கதை கூட கேட்கறேன், பழைய கதையை கேட்குறேன்.
இப்போ விழுந்தீங்களான்னு கேட்குறீங்களா?
ஆமாம், என்கிட்ட வந்துட்டே விழுந்துன்னு கேட்டுருந்தேன் உங்களுக்கு.
ம்.
எப்படி தான் இதெல்லாம்? பாப்பா வைப்பா வைக்கிறவங்க இந்த மாதிரி பார்த்து வைக்கணும். ஏன்னா சிலர் வந்து அப்படியே விட்டுருவாங்க. நான் பண்ணி திருப்தி அடித்தா தான் மனசுக்கு எனக்கு பிடிக்கும். அதை வீடியோ போடுறது நான் எனக்காக போகிறது இல்லை, மக்கள் ராஜ வைத்தியத்தில் போகிறது மக்களுக்காக. ஐதா
என்னம்மா?
ஃபோன் பண்ணுறது பேசுறது
இது மாதிரி வீட்டில் செய்யணும்.
சரிங்க சார்.
சரிங்களா? சரி.
பேசுங்க, யாராக இருந்தாலும் பேசினா ஆகணும்.
இந்த பேசு.
என் நபரில் வந்து யாராக இருந்தாலும் பேசிதான் ஆகணும்.
ஹலோ,
எப்படி அத்தா எப்படி இருக்குது?
சொல்லுங்க.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
ஆ ஹாஸ்பிட்டலாம் போனீங்களா?
சொல்லுமா, நீங்க
ஹாஸ்பிட்டலுக்கு
ஆ போயிருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கம்மா?
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்?
இப்போ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க.
இதுக்கா சந்தோஷம்.
பெங்களூர் ஐயா, பெங்களூர்ல இருந்து பேசுறாங்க.
இல்லை, கை கால் மரத்துட்டு இருக்கு.
பெங்களூர்ல இருந்து பேசுறாங்க.
என்ன கேளு, பேச முடியாது கேளு.
என்னம்மா?
அந்த முதல்ல அது ஆஸ்பத்திரி இருக்குது.
இப்போ எப்படின்னு அவங்களே கேளுங்க.
அது
சரி ஐயா கணக்கு எடுத்துட்டு இருக்காரு, அப்புறம் கால் பண்ண சொல்றாருமா.
ஆஸ்பத்திரிக்கெலாம் போகணுமா வேணாமா கேளுங்கப்பா. எப்படின்னு கேளுங்கப்பா.
அம்மா ஹாஸ்பிட்டல் போகலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஆஸ்பத்திரி போனாங்களாமையா?
இல்ல இல்ல ஆஸ்பத்திரி போன
போனாமா?
அப்படியா? அப்புறம் பேசுறாராம்மா, கணக்கு எடுத்துட்டு இருக்காரு, அப்புறம் பேசுறாராம்மா.
கேளுங்க, எப்படி இருக்குது கேளுங்க. போன கால் கடுக்க கால் என்ன
இந்த காலம் அப்படியே மறுத்துட்டு உள்ளங்கால்
கொடுத்தா
லூஸ் விடுங்க, லூஸாக விடுங்க. காலை
சரி சரி.
வையுமா காலை?
அதான் சொன்னாங்க, சொல்றாரு ஆஸ்பத்திரியில தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆஸ்பத்திரி இப்ப நான் பேசுறேன்னு சொல்லு.
அதான் சொல்லிட்டேன், இப்பதான் பேசினேன், அப்புறம் பேசுறேன்றாரு. அப்புறமா பேசுறாருமா, பேசுங்க. ம், அது நீயே சொல்லிட்டு
இல்ல நான் நல்லா இருக்கணும்ல. நீ ஒரு பாதி நல்லா தானே உனக்கு அப்புறம் நான் வீட்டு நல்லா இருக்க போனேன்னு. நான் ஏமாத்துற மாதிரினா நாளைக்கு வீடியோ போட முடியுமா? நான் சொல்லு. நான் ஏமாத்துற மாதிரி வீடியோ போட மாட்டேன்.
கை எப்படி இருக்குப்பா?
பேசுங்க.
மக்கள் திருப்திக்கு மக்கள் போடணும்.
என்ன இந்த போன் எங்க என்ன
லூஸாக இருக்கனால
நல்லா இருக்குங்க கையா?
அப்படியே மரத்துக்கிட்டு இருக்குது.
யாருக்கு போனு? ஐயோ சாப்பிட பாரு, நீ மட்டும் என்ன?
ஃபேஸ்புக்லேயே இன்னும் 100 இருக்கு, ஃபேஸ்புக்லேயே 100 இருக்கு. அப்ப இந்த போன் என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு தொப்புன்னு போச்சு, போயிடுது,
மெசேஜா?
லேப்டாப் வாங்கி கொடுத்துருங்க லேப்டாப்.
நின்று போயிடும்.
அப்போதான் ஓடும்.
அதெல்லாம் தெரியும்.
ஆமா.
ஏன்னா அவர் லண்டன் இங்கேருந்து பேசுறது, லண்டனுக்கே போயிட்டாரு.
பயமா இல்லை.
London, Canada, Malaysia.
ஆ சரி.
போய் வீட்டில் பண்ணுங்கம்மா.
சரி.
சாப்பிட்டீங்களா இல்லையா? இங்க மொதல் வேலையா வேலை விஷயம் தர வேலை தான்.
ஆ, சாப்பிட்டேங்க.
அழுதுட்டு வரவங்களே சாப்பாடு போட்டு சிரிக்க வச்சு வழியை குறைச்சி வர வேலையா வேலை. வரும் உங்களால் முடிஞ்சு அன்னதானம் தாங்க.
சரி
ஆமாம், அதே மாதிரி கேட்ட சொல்லுங்க, அன்னதானம் போகிறாரு, சாப்பிட்டு தான் வாங்கி பண்ணுறாரு, எங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு காசு தரோம்.
சரி.
தைரியமாக பேசுங்க. நான் திரும்ப 5000 கொடு, 14,000 கொடு, ஒரு வருஷம் கேட்கல. அப்போ நம்ம என்ன நம்ம செய்யறது கர்ம வினைகளை தீரும், புண்ணியம் கிடைக்கும்.
ஓ பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்காங்கல்ல, ஏன் கும்பிடுறது இல்லை? போகிறது இல்லையா? அவன் போக வேண்டியதானே.
போகிறேங்க.
பார்த்தா சாமி குழந்தை நல்லா இருக்கும். நம்ம வீட்டு செய்ய விளக்கும் ஏற்ற மாட்டேன்ற, ஒன்றும் ஏற்ற மாட்டேன்ற.
சரிங்க. இல்லை, அதெல்லாம் ஏற்றிட்டு
ஆமாம், செவ்வாய் வெள்ளி ஏற்றினா போதும், மற்ற ஏற்றிடாதீங்க. டெய்லியும் ஏற்றுங்க, காலையிலையும் சாயந்தரமும்.
சரிங்க. சரி.
லட்சுமி வேணும்ல, ஏற்றினா தான் லட்சுமி இருக்கு. கெட்ட திஷ்டி வந்தால் கூட அந்த விளக்கு ஏறி ஏறி எரிச்சிரும்.
சரி.
விளக்கத்தை கற்றுக்குங்க லேடிஸாக, தயவு செய்து சொல்கிறேன். காலையிலையும் ஏற்றணும், சாயந்தரம் ஏற்றணும், குளிர் வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படி நெஞ்சு நடந்து பார்த்தாப்ப நடந்து போங்க, எப்படி பார்ப்போம்.
எந்திரிங்க.
புடவை கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கங்க அப்படி. நடந்து போங்க.
இப்படி வா.
நீ பிடிக்காதீங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. போங்க, திரும்புங்க.
கூட வாங்க, ஒன்று தான் தமிழ் என்ன போகுது. உட்காருங்க, இங்கே வாமா. பரவாயில்லையா இப்போ காலை? ஆமா
எப்படி இருக்குன்னு சக்கரை.
பரவாயில்ல.
கேட்டீங்களா? பரவாயில்லையா?
எங்க இருந்துமா வரீங்க?
மயிலாப்பூர்.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
கால் வலி மரத்துக்கிட்டு இருக்கு. இந்த கை உள்ளங்கை மரத்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக வந்திருக்கேன்.
எத்தனை வருஷமாமா அப்படி இருக்கு?
இப்போதான் ஒரு மாசமா இருக்கு.
ஒரு மாசமா அப்படி இருக்கு. ஹாஸ்பிட்டல் ஏதாவது போய் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம்.
என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல?
ஸ்கேன் பண்ண சொன்னாங்க.
ஸ்கேன் பண்ண சொன்னாங்களா? ஸ்கேன் பண்ணீங்களா?
நான் இல்லை.
ஐயா கிட்ட வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க மரத்து போன வலி பரவாயில்லையா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆ.
எடுத்து விட்டாரா ஐயா?
ஆ, ஆ, சரி.
திருப்தியா இருக்கா? ஐயா ஏதாவது காசு வாங்கிட்டு உங்களுக்கு வைத்தியம் பார்த்தாரா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கேட்கல.
ஏதாவது காசு கேட்டாரா? அன்னதானம்லாம் எப்படி இருக்கு ஐயா கிட்ட?
நான் சாப்பிடல, என் கூட வந்தவங்கலாம் சாப்பிட்டாங்க. அன்னதானத்துக்கு பைசா.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா இங்க வந்துட்டு போறது?
ஆ, திருப்தியாக இருக்கு.
உங்க வலி போயிடுச்சா?
ஆ, போயிடுச்சு.